விண்ணிலிருந்த விண்மீன்கள் எல்லாம் இந்த மண்ணுக்கு வந்து விட்டனவோ என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு மிகுந்த எழுச்சியோடு ஏற்றத்தோடு குழுமியிருக்கக்கூடிய நீதி கேட்கும் பேரணியின் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், கடலூர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், இந்த கூட்டம் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு அயராது பாடுபட்டு பல்வேறு மாவட்ட கழக செயலாளர்களின் ஒத்துழைப்போடு, கழக முன்னோடிகளின் ஆதரவோடு, ஆரவாரத்தோடு, ஆர்வத்தோடு மிக சிறப்பான வகையில் ஏற்பாடு செய்து அதிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் MRK Panneerselvam அவர்களே.